திமுக கழகத்தின் கொள்கைகளை எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய படங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பிரச்சாரம் செய்தார். திரைப்படங்களில் கருப்பு சிவப்பு நிற உடைகளை அணிந்து வந்து திரைப்பட ரசிகர்களுக்கு உணர்ச்சி ஏற்பட செய்வார். சக்கரவர்த்தி திருமகன் என்ற படத்தில் உதயசூரியன் என்ற பெயரிலேயே நடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் போது எம்ஜிஆர் எம்.ஆர். ராதாவால் சுடப்பட்டு கழுத்தில் கட்டுப்போட்ட வண்ணம் கைகளை குவித்து வணங்கும் எம்ஜிஆரின் படங்கள் திமுக கழகத்தின் மகத்தான வெற்றிக்கு பெரிதும் உதவின. தேர்தல் நிதியாக தம்பி நீ தரும் சில லட்சங்கள் எனக்கு வேண்டாம், உன் முகத்தை நீ மக்களுக்கு காட்டினால் போதும், பல லட்சம் வாக்குகள் கழகத்துக்கு கிடைக்கும் என்று அண்ணா அவர்கள் கூறியபடி எம்ஜிஆர் கழுத்தில் கட்டுடன் இருந்த புகைப்படம் தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டது. அதனால் திமுக கழகம் வெற்றி பெற்றது. திமுக கழகத்தில் எம்ஜிஆர் 1953இல் சேர்ந்த போதிலும் அதற்கு முன்பே எம்ஜிஆரின் நாடகங்கள் அறிஞர் அண்ணா தலைமையில் நடைபெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திமுக கழகத்தில் சேருவதற்கு முன்னரே, அதாவது எம்ஜிஆர் காங்கிரஸில் இருந்தபோதே திமுக கழகத்தில் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு தீவிர காங்கிரஸ்வாதியாக இருந்த எம்ஜிஆரை காங்கிரஸ் கட்சி இழந்தது திமுக கழகத்திற்கு பெரும் லாபமாக அமைந்துவிட்டது. பொதுவாக ஏதேனும் ஒரு துறையில்தான் ஒருவர் சாதனைகள் புரிந்து அந்த துறையில் முன்னேறுவது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றாகும். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பு, அரசியல் இரண்டு துறைகளிலுமே புகழ் ஏணியின் உச்சிக்கு சென்றார்.